எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா Sorakkai Kootu எப்படி பண்ணதுன்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ வாங்க எப்படி பண்ணதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து தோல்லாம் சீவிட்டு அதற்கு விதையை எடுத்துகிட்டு நார்மல் சைஸ்க்கு கட் பண்ணிக்கலாம். ரொம்ப பெருசாக வேண்டாம், ரொம்ப குட்டியாகவும் வேண்டாம். குக்கரில் போட்டு வேக வைக்கிறனால இப்போ குக்கர் எடுத்துகிட்டு துவரம்பருப்பு ஒரு சின்ன கப்பு, பாசிப்பருப்பு ஒரு சின்ன கப் எடுத்துக்கலாம். வெங் நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டு வெங்காயம் தக்காளி சேர்த்துக்கலாம். சீரகம் ஒரு ஸ்பூனு, ஸோ மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்துட்டு காயை போட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு மூடி வச்சு மூணு விசில் விட்டுக்கோங்க. அடுத்து வந்து மிக்சி ஜாரில் தேங்காய், சோம்பு, மிளகு, கசகசா, அதுக்கப்புறம் வந்து பொட்டுக்கடலை வந்து ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கோங்க, ரொம்ப சேர்க்க வேண்டாம். இப்போ இதெல்லாம் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வந்துக்கலாம். இப்போ திரும்பவும் ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரம் வச்சு எண்ணெய் சேர்த்து கடுகு, உளுத்தம் பருப்பு, கருவேப்பிலை, வரமிளகாய் சேர்த்து காஞ்சதுக்கப்புறம் நம்ம குக்கரில் வேக வச்சுருந்த பருப்பு காயை சேர்த்துக்கலாம். இது ஒரு அஞ்சு நிமிஷம் கொஞ்சம் ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும். அதுக்கப்புறம் வந்து நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி அதை சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து கொத்தமல்லி தழை தூவி இறக்குனா நம்மளோட Sorakkai Kootu சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது நீங்களும் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி.